ஒரு சமூகம், பல நூற்றாண்டுகள் நீண்ட ஒரு பயணம், ரெண்டு நாடுகளை இணைக்கிற ஒரு கதை. இது வெறும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போன கதை மட்டும் இல்லைங்க. இது தென்னிந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் நடுவுல அடையாளத்தையும் உறவுகளையும் உருவாக்குன ஒரு ரொம்ப ஆழமான பயணம். வாங்க, இந்த ஒப்பிலான் சங்கத்தோட கதைக்குள்ள நாமளும் சேர்ந்து பயணிப்போம்.
இந்த தொடர்பு நேத்து இன்னைக்கு ஆரம்பிச்சதில்ல. கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது வருஷமா தென்னிந்தியாவுல கிழக்கு கடற்கரையிலிருந்து தென்கிழக்கு ஆசியாவுக்கு ஒரு நீரோட்டமா மக்கள் போயிட்டே இருந்திருக்காங்க. இது வெறும் வியாபாரம் வேலைன்னு மட்டும் இல்ல, இது கலாச்சாரம், குடும்பம்னு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து காட்டுன ஒரு வரலாற்று பிணைப்பு.
இந்த நீண்டகால உறவோட தாக்கத்தை பேராசிரியர் வீரமணியோட இந்த ஒரு வரி ரொம்ப அழகா சொல்லுது இல்லையா? அதாவது, நீங்க இன்னைக்கு தென்கிழக்கு ஆசியாவுல எந்த மூலைக்கு போனாலும் சரி, அங்க தமிழ்ல பேசுறவங்கள பார்க்க முடியும். இது ஏதோ புத்தகத்துல படிக்கிற வரலாறு இல்ல, நம்ம கண் முன்னாடி வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு நிஜம்.
சரி வாங்க, முதல் பகுதிக்குள்ள போலாம். தென்கிழக்கு ஆசியாவில் தமிழர்களின் வேர்கள். இது ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு வரலாறு. இந்த முன்னூத்தம்பது வருஷ கதையை நாம புரிஞ்சுக்கணும்னா இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போகணும். அங்க தமிழர்களோட கால் தடங்கள் எவ்வளவு ஆழமா பதிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம்.
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சோழர்கள் கப்பல்ல தென்கிழக்கு ஆசியாவுக்கு போயிருக்காங்க. ஆனா அது வேற கதை. அது பெரும்பாலும் வியாபாரத்துக்காகவும் புதிய இடங்களை பாக்குறதுக்காகவும் இருந்துச்சு. உண்மையான மாற்றம், அதாவது பெரிய அளவுல மக்கள் ஒரு புது வாழ்க்கைய தேடி போனது கடந்த முன்னூறு வருஷத்துல தான் நடந்தது. அதுதான் இன்னைக்கு நம்ம பாக்குற இந்த செழிப்பான புலம்பெயர் சமூகங்களுக்கு அடித்தளமா அமைஞ்சது.
இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பழங்கால தமிழர்கள் இந்த பகுதியை சும்மா ஒரு வெளிநாடுன்னு பார்க்கல. அவங்க அத ஸ்வர்ண பூமின்னு சொன்னாங்க. அதாவது தங்க பூமி. யோசிச்சு பாருங்க, அந்த பேர்லயே எவ்ளோ நம்பிக்கை, எவ்ளோ வாய்ப்புகள் இருக்குன்னு அவங்க நம்பியிருக்காங்க.
அடுத்ததா பகுதி இரண்டு, சிங்கப்பூரை நோக்கிய பயணம். ஒரு புது துறைமுகம், ஒரு புது வீடு. தென்கிழக்கு ஆசியாவுல அவ்ளோ பெரிய நிலப்பரப்புல ஒரு சின்ன தீவு எப்படி இந்த இடப்பெயர்வின் மையமா மாறுச்சு? அதுதான் சிங்கப்பூர். எப்படி ஒரு புது துறைமுகம் ஆயிரக்கணக்கான தமிழர்களுக்கு ஒரு புது வீடா மாறுச்சுன்னு இப்ப பாப்போம். சரி, இந்த பயணம்லாம் எப்படி நடந்துச்சு? நிறைய பேரு தென்னிந்தியாவுல கிழக்கு கடற்கரையிலிருந்து கிளம்புனாங்க. நாகப்பட்டினம் மாதிரி பெரிய துறைமுகங்கள் ஒரு முக்கியமான வழித்தடமா இருந்துச்சு. ஆனா இதை விட ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேரு பெரிய துறைமுகத்துக்கு கூட போகல. அவங்க அவங்க சொந்த ஊர்ல இருந்து சின்ன சின்ன பாய்மர படகுகள்ல அவ்ளோ பெரிய கடலை தாண்டி ஒரு புது வாழ்க்கையை தேடி போயிருக்காங்க. சும்மா கற்பனை பண்ணி பாருங்க.
அப்போதான் ஒரு பெரிய கேம் சேஞ்சர் வருது. சிங்கப்பூர் ஒரு பெரிய நவீன துறைமுகமா உருவாகுது. இது மொத்த கதையையுமே மாத்திடுச்சு. ஒரு காந்தம் மாதிரி ஆயிரக்கணக்கான தமிழர்களை சிங்கப்பூர் தம் பக்கம் இழுத்துச்சு. ஒரு புது புலம்பெயர் சமூகத்துக்கான மையமா அது மாறுச்சு.
இப்போ நாம பார்க்க போறது மூணாவது பகுதி, ஊர்தான் தாய்மண். இதுதான் இந்த கதையோட மிக முக்கியமான பகுதி. அதாவது அடையாளத்தோட உண்மையான மூலம். அங்க போன மக்களுக்கு இந்தியாங்கிற பெரிய அடையாளத்தை விட அவங்க பிறந்து வளர்ந்த ஊர் ஏன் அவ்ளோ முக்கியமா இருந்துச்சு? வாங்க பார்க்கலாம். இத நாம இப்படி புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்மள யாருன்னு கேட்டா நான் இந்தியன்னு சொல்றோம் இல்லையா? ஆனா அன்னைக்கு வந்தவங்களுக்கு அது முதன்மையான அடையாளம் இல்ல. அவங்களோட அடையாளம், அவங்களோட பெருமை எல்லாமே அவங்க ஊர் தான். நான் இந்த ஊர்க்காரன்னு சொல்றதுல தான் அவங்களுக்கு ஒரு கெத்தே இருந்துச்சு. இந்த மொத்த விஷயத்தையும் ஒரே வரியில சொல்லணும்னா, எல்லா தமிழர்களுக்கும் அவரவர் ஊர்தான் தலைமை பூமி. இந்த ஒரு வரி போதும். வெளிநாடுகள்ல வாழ்ற தமிழ் சமூகங்களோட மனச புரிஞ்சுக்கிறதுக்கு இதுதான் சாவி. ஒப்பிலான் சங்கம் மாதிரி அமைப்புகள் உருவாக இதுதான் அடிப்படையான காரணம்.
சரி, இப்ப நாலாவது பகுதிக்கு வந்தாச்சு. ஒப்பிலான் சங்கத்தின் கதை, சிங்கப்பூர்ல ஒரு சமூகத்தோட பயணம். இவ்ளோ நேரம் நாம பார்த்த அந்த பெரிய வரலாறு இப்போ ஒரே ஒரு கிராமத்தோட கதையில எப்படி உயிர் பெறுதுன்னு பாருங்க.
இந்த ஒப்பிலான் மக்களோட பயணத்தை நாம நாலு கட்டமா பார்க்கலாம். முதல்ல ஒரு புது நம்பிக்கையோட சிங்கப்பூருக்கு வராங்க. ரெண்டாவது, சிங்கப்பூர் வளர வளர கூடவே அவங்களும் வளர்றாங்க. மூணாவது, ரொம்ப முக்கியமா, அவங்க சிங்கப்பூரோட வளர்ச்சிக்கு ஒரு பெரிய பங்களிப்பு செய்றாங்க. கடைசியா அவங்களோட பாரம்பரியத்தை, அவங்களோட இந்த பயணத்தை கொண்டாட ஒன்னா சேர்றாங்க.
அப்போ இந்த சங்கம் எதுக்கு? சும்மா எல்லாரும் ஒன்னா சந்திக்கிறதுக்கு மட்டுமா? இல்லவே இல்ல. அது அவங்களோட உழைப்ப, அவங்களோட வளர்ச்சிய, எல்லாத்துக்கும் மேல அவங்க ஊரோட பெருமைய கொண்டாடுற ஒரு தருணம். அவங்களோட அடையாளத்தை கொண்டாடுற ஒரு பெரிய விழானே சொல்லலாம். இப்போ கடைசி பகுதிக்கு வரோம், சமூகத்தின் முக்கியத்துவம். அதாவது பாரம்பரியத்தை பாதுகாத்து எதிர்காலத்தை உருவாக்குறது. ஒப்பிலான் சங்கம் ஒரு எடுத்துக்காட்டு தான். ஆனா இது மாதிரி அமைப்புகளோட உண்மையான முக்கியத்துவம் என்ன? அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
பேராசிரியர் வீரமணி கடைசியா சொல்ற அந்த விஷயம் ரொம்ப அழகா இருக்கு. அவரோட ஆசைய பாருங்க, ஒப்பிலான் சங்கம் மேலும் வளர்ந்து அரிய பல பணிகளை சிங்கப்பூரில் ஆற்ற வேண்டும் என்று விரும்புகிறேன்னு சொல்றாரு. இது அவங்களோட பயணம் இன்னும் முடியல, அது தொடருதுங்கிறதுக்கு ஒரு அடையாளம்.
சரி, நாம ஒப்பிலான் சங்கத்தோட கதைய பார்த்தோம். ஆனா இது அவங்களோட கதை மட்டும் இல்ல. இது நம்ம எல்லாரையும் ஒரு கேள்வி கேக்குது. உங்க வேர்கள் எங்க இருக்கு? உங்க சமுதாயம் என்னென்ன பாதைகளை கடந்து வந்திருக்கு? உங்க சமூகத்தோட கதை என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.